வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்றைக்கு மே இருபத்தி ரெண்டு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் தற்சோதனையின் அவசியம் குறித்து இன்றைக்கு பேசுகிறார். நாம் இந்த உலகத்துல பிறந்து விட்டோம், ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்கிறோம், அந்த குழந்தையை வளர்ப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறோம். எல்லாம் சரிதான். இதையெல்லாம் விட்டு விட்டு போக முடியுமா? எல்லாம் செய்துதான் ஆக வேண்டும். அப்படி செய்கிற பொழுது தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள், ஒன்றே ஒன்றுதான் தேவை. செய்கிற ஒவ்வொன்றிலும் எது நல்லது எது கெட்டது என்று பகுத்து ஆராய்ந்து நல்லனவற்றை பெருக்கி அல்லனவற்றை களைகிற ஒரு நடவடிக்கையை நீங்கள் நாள்தோறும் எடுத்தே ஆக வேண்டும். அப்போதுதான் வாழ்வு சிறக்கும். அதனாலே தற்சோதனை அவசியம் என்று சொல்கிறார்கள். எல்லா கடமைகளையும் நாம் செய்தே ஆக வேண்டும். செய்கிற ஒவ்வொன்றிலும் என்ன ஆகிறது என்றால், ஐயுணர்விலே அந்த ஐம்புலன்கள் இன்பத்திலே சிக்கிக்கொண்டு நாம் சமயங்களில் சிக்கலில் மாட்டிக்கொள்கிறோம். எனவே அதனை களைவதற்கான முயற்சி, அதற்கான முறைப்படியான பயிற்சி தான் இந்த தற்சோ தற்சோதனை என்று சொல்கிறார்கள். தற்சோதனை என்பது வேறொன்றும் இல்லை, செய்கிற ஒவ்வொன்றிலும் விளைவு அறிந்து விழிப்பு நிலையோடு நல்லன எது தீது எது என்று ஆராய்ந்து நல்லனவற்றை இன்னும் வளர்த்துக் கொள்வதும், அல்லன எதுவென்றால் அதை களைவது என்ற ஒரு உறுதிப்பாட்டை உளத்திற்கு மனதிற்கு ஏற்படுத்திக் கொள்வதுமான ஒரு உளப்பயிற்சி தான் தற்சோதனை என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி உங்களுக்கு ஒரு எண்ணம் பாடாய்படுத்துகிறது ஓ என்று நீங்கள் கருதினால் அந்த எண்ணத்தை எப்படி ஆராய்வது? ஒரு ஆசை உங்களை அடிக்கடி வந்து துரத்துகிறது, அந்த ஆசனை ஆசையை எப்படி சீரமைப்பது? ஒரு சினத்தால் முகம் உங்களுக்கு சிவக்கிறது, அதனால் உங்களுக்கு விளைவுகள் தீமையாக இருக்கிறது என்று தெரிந்து விட்டால் அந்த சினத்தை எப்படி குளிர் வைப்பது? அதே போல கவலையால் உங்கள் மனம் கனக்கிறது என்று சொன்னால் அந்த கவலையை எப்படி களைவது என்பதற்கான முறைப்படியான பயிற்சிகளைத்தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் அகத்தாய்வு பயிற்சிகள் என்று வகுத்து தந்திருக்கிறார்கள். அதை முறைப்படி செய்து நம்முடைய வாழ்க்கை செழுமையாக்கிக் கொள்ள முடியும் என்கிற அந்த செய்தியினை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.